தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில் எனும் தலைப்பின் கீழ் வரும் இரண்டாவது பாடம். பக்கம் 9, ரீபிரிண்ட் நம்பர் 3972. பாடத்தின் தலைப்பு: துன்பத்தின் மத்தியில் பொறுமையாய் சகித்தல். ஆதார வசன பகுதி: ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வசனங்கள், 40ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வசனங்கள். ஆதார வசனம்: வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். யோசேப்பினுடைய சோதனைகள் மற்றும் சிரமங்கள் பற்றின கதையானது பரிதாபத்தை மிகவும் தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனினும் அனைத்து காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதமானது யோசேப்போடு கூடவே இருந்தது என்பதையும், யோசேப்பு உண்மையாய் அவ்வனுபவங்களுக்கு இணங்கினார் என்பதையும், யோசேப்பினுடைய அனுபவங்களானது அவருக்கு பாதகத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக மாறாக மிகுந்த அளவில் அவருக்கு அனுகூலமாகவே காணப்பட்டது என்பதையும் நாம் காண்கிறோம். நாம் அனுபவிக்கும் பெந்தகோஸ்தே ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நெடுங்காலத்திற்கு முன்னதாகவும் மற்றும் பரம சுபாவத்திலும் ராஜ்யத்தின் மகிமையிலும் பங்கு கொள்ளத்தக்கதாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கான அழைப்புக்குரிய மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கு முன்னதாகவும் யோசேப்பு வாழ்ந்தவராக இருந்த போதிலும், ஆபிரகாமுக்கு பண்ணப்பட்ட மாபெரும் வாக்குத்தத்த உடன்படிக்கையில் உள்ள தேவனுடைய இரக்கம் பற்றின மங்கலான வெளிப்படுத்துதலை உடையவராக மாத்திரம் யோசேப்பு காணப்பட்ட போதிலும், அவருடைய உண்மைத்தன்மையும் அவருடைய பொறுமையுடன் கூடிய சகிப்புத்தன்மையையும் இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாகிய தேவனுடைய புத்திரர் வீட்டாருக்கு அருமையான படிப்பினையாக திகழ்கின்றது. யோசேப்பினால் இவ்வளவு பொறுமையுடனும் உண்மையுடனும் சகித்து கொள்ள முடிந்தது என்றால், மிகவும் அதிகமாய் கிருபை பெற்றவர்களாகிய நம்மால் சகித்து கொள்ள முடியாது என்று சொல்லலாகுமா? யோசேப்பினுடைய வெற்றிக்கான ரகசியமானது நம்முடைய வெற்றிக்கான ரகசியமாகவும் இருக்கிறது. அதாவது, நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனால் குறிப்பிடப்படும் ஆபிரகாமின் உடன்படிக்கையை விசுவாசத்தின் மூலமாக தளரா உறுதியுடன் பிடித்துக் கொள்ளுவதே வெற்றிக்கான அந்த ரகசியமாகும். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இப்பாடத்தை பார்ப்பது என்பது கர்த்தருடைய அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்களுக்கென்று அவர் அனுமதிக்கும் சூழ்நிலைகள் மற்றும் சந்தர்ப்பங்களின் கீழ் அவர்கள் ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக பொறுமையாய் சகித்துக் கொள்ளத்தக்கதாகவும் உண்மையுள்ளவர்களாய் காணப்படத்தக்கதாகவும் உற்சாகமூட்டுகிறதாகவும் தூண்டுகிறதாகவும் காணப்படும். யோசேப்பு எகிப்தில் ஓர் அடிமையாக எனும் தலைப்பின் கீழ் காணலாம்.
20 வெள்ளிக்காசுகளுக்கு யோசேப்பின் சகோதரர்கள் அவர்களை விற்று போட்டதான இஸ்மயேலர்களான வியாபாரிகளோ அவரை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். அங்கு அவர் அக்காலத்தினுடைய வழக்கத்தின்படி திறந்தவெளி சந்தையில் விற்பனைக்காக நிறுத்தப்பட போகின்றார். பரிதாபத்திற்குரிய அந்த வாலிபனின் வேதனையை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகின்றது. தான் மரித்துக் கொண்டிருக்கும்படிக்கு தனது சகோதரர்கள் தன்னை போட்ட குழியினின்று யோசேப்பு விடுவிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திற்குள்ளாகவே அவர்கள் உண்மையில் இருதயத்தில் மனம் வருத்தம் கொள்ளாமல் மாறாக தங்களது கொலைபாதகமான பொறாமையின் வடிவத்தை மாத்திரமே மாற்றியுள்ளனர் என்று உணர்ந்து கொண்டார். யோசேப்பு தன்னுடைய தகப்பனுடைய குடியிருப்புகளிலிருந்து வெகு தொலை தூரங்களுக்கு செல்லும் பழக்கமற்றவராக காணப்பட்டபடியால் இம்மாதிரியான தருணங்களில் 17 வயது வாலிபனுக்கு ஏற்பட்டிருக்கும் அதைரியத்தை, சோர்வை நாம் விவரித்து காட்டுவதை காட்டிலும் நன்கு கற்பனை செய்து நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் யோசேப்பு அக்காலகட்டங்களில் நாகரீகத்திற்கு மையமான எகிப்து நகரத்திற்கு வந்து மேய்ப்பனின் குமாரனாகிய தனக்கு முற்றிலும் புதிதாக காணப்பட்ட வியத்தகு காரியங்களை கண்டபோது தன்னை யார் விலைக்கு வாங்கப் போகிறார் மற்றும் தன்னுடைய எதிர்கால ஜீவியம் என்னவாக இருக்கும் என்பவைகள் பற்றின கவலைகள் மற்றும் சந்தேகங்களினால் அவருடைய இருதயம் நிரம்பி காணப்பட்டது. யோசேப்பு தேவனிடத்திலான விசுவாசத்தை இழந்து போகத்தக்கதாகவும், அதாவது ஏன் தனது இரக்கமற்ற சகோதரர்களிடம் தான் இரக்கத்திற்காக கெஞ்சும்படி விடப்பட வேண்டும் என்றும் யோசிக்கத்தக்கதாகவும், ஏன் தான் அடிமையாக்கப்பட்டு தன்னுடைய தகப்பன் வீட்டினின்று பிரிக்கப்பட வேண்டும் என்று யோசிக்கத்தக்கதாகவும் யோசேப்பு அப்போது கடந்து வந்த அனுபவங்களில் அநேகம் வாய்ப்புகள் இருந்தது. எனினும் தேவன் மீதான விசுவாசத்தை யோசேப்பு கைவிட்டதாக நமக்கு ஏதும் தெரிவிக்கப்படவில்லை. கர்த்தருடைய வழிநடத்துதலின்படி அவர் எகிப்தில் உள்ள ஐஸ்வர்யமான பிரதானியாகிய போத்திபார் என்பவரால் விலைக்கு வாங்கப்பட்டார். இந்த மனிதனுடைய வீட்டில் ஊழியக்காரனாக காணப்பட்ட யோசேப்பு சிறியதும் பெரியதுமான தன்னுடைய பொறுப்புகளில் உண்மையுள்ளவராக காணப்பட்டார் மற்றும் தன்னுடைய எஜமானின் நம்பிக்கைக்கு பாத்திரமான நிலைமையிலும் உயர் கணிப்பிலும் அதிகமாய் வளர்ந்தார். மற்றும் அவரது 22ஆம் வயதில் அவரது எஜமானுடைய வீட்டின் காரியங்கள் எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கப்பட்டார். யோசேப்பு எகிப்துக்கு வந்து 10 வருடங்களான போது, அதாவது 27 வயதானவராக இருக்கையில், அதாவது வாலிப வயதில் காணப்பட்ட போது, அவர் தனது எஜமானுடைய மனைவியின் அன்பை பெற வேண்டும் என்றே இல்லாமல் தன்பால் ஈர்த்து கொண்டவரானார். ஆனால் எஜமானின் மனைவி தனது அன்பை வெளிப்படுத்தின போது யோசேப்பு தேவனுக்கான உண்மையின் காரணமாகவும் தனது எஜமானுக்கான உண்மையின் காரணமாகவும் விடாப்பிடியாய் எதிர்த்தவராய் காணப்பட்டார்.
யோசேப்பினுடைய ஒழுக்கத்திற்கான சோதனை எனும் தலைப்பின் கீழ் காணலாம். யோசேப்பினுடைய ஒழுக்கத்திற்கான சோதனை குறித்து முனைவர் பிளேக்கி அவர்கள் குறிப்பாக கூறியுள்ளது பின்வருமாறு: ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து காதல் கலைகளில் வல்லவனாகிய வீட்டு எஜமானி அவளது திறமையினாலும் காம உணர்வுகளினாலும் செய்ய முடிந்த சகல கவர்ச்சிகளுடன் வலைவீச வந்து கொண்டிருந்த போது அது சாதாரணமான சோதனையாக இருந்திருக்காது என்று நாம் நம்புகிறோம். அடிமையாகிய தான் இத்தகைய உயர் ஸ்தானத்தில் காணப்படும் ஸ்திரீயின் அன்பை தன்பால் ஈர்த்துள்ளதை குறித்த எண்ணத்தினால் யோசேப்பு கூட எப்படி தாக்கத்திற்குள்ளாயிருக்க வேண்டும் என்றும் மற்றும் அவளது செல்வாக்கின் மூலமாக சுதந்திரத்தை தன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் மற்றும் கிடைக்கப்பெறும் பிரகாசமான எதிர்காலத்தில் தன்னுடைய சொப்பனங்கள் நிறைவேறும் என்பதான காட்சிகள் எவ்வாறு அவர் முன் நிழலிட்டிருக்கும் என்றும் நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகின்றது. போத்திபாருடைய மனைவியின் நடக்கையானது அன்பு எவ்வாறு கசப்பான பகையாக மாறும் என்பதற்கான உதாரணமாக விளங்குகிறது. அவள் தனது உறுதியின் நிமித்தமாக யோசேப்பை அவரது வஸ்திரத்தை பிடிப்பதின் மூலம் பிடித்தாள். ஆனால் அவரோ வஸ்திரத்தை விட்டுவிட்டு நழுவி போய்விட்டார். மற்றும் அப்போது அவளது சீற்றமும் சினமும் கசப்பானது. அவளோ அந்த வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தன்னுடைய கணவனிடம் அவரது அபிமான வேலைக்காரன் தன்னை தவறு செய்வதற்கு இணங்க வைத்திட முயற்சித்தான் என்றும், தான் சத்தமிட்டு கூப்பிட்ட போது அவன் தன்னுடைய வஸ்திரத்தை விட்டுவிட்டு ஓடிவிட்டான் என்றும் கூறினாள். யோசேப்பின் விஷயத்தில் இக்காரியமானது எத்தகைய ஒரு திருப்பத்தை கொண்டு வந்தது. யோசேப்பு தன்னுடைய எஜமானுடைய கண்களுக்கு முன்பாக மாத்திரமல்லாமல் தான் 10 வருடங்களாக தங்கியிருந்த வீட்டின் பழகினவர்கள் அனைவருக்கும் முன்பாகவும் இப்படியாக அவமதிப்பிற்கு உள்ளாகத்தக்கதாக ஏன் கர்த்தர் அனுமதித்தார்? யோசேப்பினுடைய நல்லொழுக்கமானது இவ்வளவுக்கு பொல்லாப்பாய் பேசப்படுவதற்கு ஏதுவாக கர்த்தர் அனுமதித்தது ஏன்? அது அநேகமாக யோசேப்பிற்கு மர்மமான தெய்வீக செயல்பாடாகவே தோன்றியிருக்கும். எனினும் தெய்வீக வழிநடத்துதலானது எப்படி அவரை கைவிடவில்லை என்றும், மாறாக இந்த அனுபவத்தின் மூலம் நீதி, பொறுமை அனுபவங்கள், உண்மை தொடர்பாக யோசேப்பிற்கு இன்னமும் போதனைகள் கொடுப்பதற்கும், யோசேப்பு அரியணையில் பெற்றுக்கொள்ளப் போகின்ற இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களுக்கு அவரை ஆயத்தப்படுத்துவதற்கும் என்று கர்த்தருடைய வழிநடத்துதல்கள் ஆயத்தமாயிருந்தது என்றும் உள்ளவைகளை நாம் பின் நடைபெறும் சம்பவங்களின் வெளிச்சத்தில் காண முடிகின்றது. இந்த ஆவிக்குரிய யுகத்தினுடையவர்களாகிய நமக்கான பாடம் தெளிவானதாகவும் மிகவும் கவனத்தை ஈர்க்கின்றதாகவும் காணப்படுகின்றது. யோசேப்பினுடைய உண்மையற்ற தன்மையின் காரணமாக கர்த்தர் இந்த சோதனையை அவர் மேல் வரப்பண்ணவில்லை. இதுபோன்று நம்மீது ஒருவேளை சோதனைகளும் சிரமங்களும் வருவதற்கு அனுமதிக்கப்படும் போது இதற்கான காரணம் நம் சார்பிலான உண்மையற்ற தன்மையும் கர்த்தரிடமிருந்து வருவதான தண்டனையும் ஆகும் என்பதாகாது.
அவருடைய வழிநடத்துதலின் போது அவரை நம்மால் காண முடியாத போதும், வழியினுடைய முடிவை நம்மால் காண முடியாத போதும், நாம் கர்த்தரை விசுவாசிப்பதற்கென்று ஒவ்வொரு நாளும் அதிகதிகமாக கற்றுக்கொண்டிருக்கின்றோம் அல்லவா? நம்மால் வழியினுடைய முடிவை காண முடியுமானால் அங்கு விசுவாசத்திற்கு இடம் இருக்குமா? எதிர்காலத்தினை பற்றின அறிவு நமக்கு இல்லாத காரியமே தற்காலத்தில் விசுவாசத்திற்கான பலமாயிருக்கின்றதல்லவா? சோதனையில் எங்களை கைவிடாதிரும் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். மகா ஸ்பர்ஜன் அவர்கள் ஒருமுறை பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். சில குறிப்பிட்ட பாவங்களோடு போராடும் விஷயத்தில் விலகியோடுவதைக் காட்டிலும் வெற்றி கொள்ளுவதற்கு வேறு எந்த வழியும் இருப்பதில்லை. முற்காலத்தில் இயற்கையை வழிபடுபவர்கள் பேசிலிக்ஸ் எனும் பாம்பை குறித்து அதிகம் எழுதியுள்ளனர். இந்த பாம்பானது தனது கண்களின் பார்வையினால் நபர்களை, விலங்குகளை அசைய முடியாதபடிக்கு நிறுத்தி சுலபமாய் கொன்று போடுகின்றது. இதுபோலவே பொல்லாப்பினுடைய ஒரு பார்வையே நம்மை கவலைக்கிடமான அபாயத்திற்குள்ளாக்குகின்றது.
இந்த கருத்திற்கு இசைவாகவே அப்போஸ்தலன்
பால்யத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடு என்று தீமோத்தேயுவுக்கு எழுதியுள்ளார். இயேசுவின் மாதிரியானது பூமிக்குரிய வகை சார்ந்த பிரகாசமான நம்பிக்கைகளையும் வாய்ப்புகளையும் விட்டுவிடும் அளவுக்கு நீதியின் கொள்கைகளுக்கு உண்மையாய் இருத்தல் தொடர்புடைய காரியத்தில் நம் அனைவருக்கும் அருமையான பாடமாக காணப்படுகின்றது. சோதனையிலிருந்து விலகியோடுதல் குறித்த இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளுகையில் நாம் மற்றுமொரு பாடத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஏனெனில் யோசேப்பினுடைய எஜமானாகிய போத்திபார் யோசேப்பின் மீது மிகவும் கோபமடைந்த போது நடந்த காரியங்களை விவரிப்பதின் மூலம் போத்திபாரின் மனைவியை அவமானப்படுத்துவதற்கு முயற்சிக்காமல் குற்றச்சாட்டை மாத்திரமே மறுதளித்தவராக யோசேப்பு காணப்பட்டது பதிவுகளிலிருந்து தெரிகிறது. பேசும் காரியம் உண்மையாக இருப்பினும் தீமை பேசுவதை தவிர்ப்பதற்காக நமக்கு எத்தனை சிறந்த மாதிரி உதாரணம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஸ்திரீயினுடைய பொல்லாப்பை வெளிப்படுத்துவது என்பது நீதியான காரியமாகவே இருந்தாலும் அப்படி செய்வது என்பது அவளை பாதிப்பிற்குள்ளாக்குவது மாத்திரமல்லாமல் அவள் மீதான போத்திபாருடைய பாசத்தின் விஷயத்தில் அது சரி பண்ண முடியாத பலமான அடியாக காணப்பட்டு இப்படியாக அவள் மீதான எஜமானின் நம்பிக்கை குலைந்து போய் அவரது குடும்பத்தை பிரித்துவிடும் என்று யோசேப்பினுடைய பெருந்தன்மையான இருதயம் அநேகமாக யோசித்திருக்க வேண்டும். இம்மாதிரியான சூழ்நிலைகளின் கீழ் பொறுமையாய் சகிப்பதற்கான விருப்பம் என்பது உயர்தரமான மற்றும் தலை சிறந்த குணலட்சணத்திற்குரிய வியக்கத்தக்க ஓர் உதாரணமாகும், விளக்கமாகும்.
இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நிச்சயமாய் அரியணைக்கு தகுதியானவனே. ஆனால் இன்னும் இல்லை. காரணம், யோசேப்பிற்கு நியமிக்கப்பட்ட உயர்த்தப்படுதலுக்கு ஆயத்தமாகுவதற்கு முன்னதாக அவருக்கு தேவன் இன்னும் வேறு அனுபவங்களை வைத்திருந்தார். இப்படியாகவே நம் விஷயத்திலும் கூட காணப்படும். அதாவது நமது கர்த்தரும் மீட்பருமானவருடன் அவரது மாபெரும் வேலையில் பங்கடையத்தக்கதாக 1000 வருட ராஜ்யத்தினுடைய சிங்காசனத்திற்கு நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். ஆனால் முதலாவதாக நாம் ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு தகுதியுள்ளவர்களாக்கப்பட வேண்டும். மற்றும் கர்த்தர் நாடும் அப்பேற்பட்ட பாத்திரங்களின் வளர்ச்சிக்கு பொறுமையுடன் கூடிய சகிப்புத்தன்மைக்கான பரீட்சைகளும் அடிகளும் சோதனைகளும் அவசியப்படுகின்றது. குணலட்சணங்கள் பலப்படுத்தப்படுதல் என்னும் தலைப்பின் கீழ் காணலாம். ஒரு பாறை கட்டி ராக் கேண்டி என்பது முழுக்க நிலக்கரியாக இருக்கின்றது மற்றும் ஒரு வைரம் என்பது முழுக்க நிலக்கரியாக இருக்கின்றது. எனினும் இவைகளுக்கிடையே வித்தியாசம் உள்ளது. அதுவும் வைரமானது அதிக அளவில் கெட்டியாகவும் திடமாகவும் திண்ணமாகவும் படிகமாகியும் உள்ள காரியத்திலேயே மிக முக்கியமாய் வித்தியாசம் உள்ளது. இதுபோலவே கிறிஸ்துவுக்குள்ளான புது சிருஷ்டிகளுக்கு புது சிருஷ்டிகளுடைய நிலைகளுக்கிடையே வித்தியாசம் உள்ளது. ஒரு காலத்தில் நாம் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளாக மாத்திரமே இருந்தோம். ஆனால் நாம் பொறுமையுடன் கூடிய சகிப்புத்தன்மையின் வாயிலாகவும் கர்த்தருடைய அறிவுரைகள் மற்றும் தேவனிடமிருந்து வரும் ஒழுங்குபடுத்துதல்கள் வாயிலாகவும் நாம் உண்மையாய் காணப்படுவோமே. ஆனால் நாம் கர்த்தரிலும் அவரது சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட்டிருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்பது பாறை கட்டி வடிவில் காணப்படும் நிலக்கரிக்கு ஒத்த நிலையாகும். ஆனால் உபத்திரவம் எனும் சூளையில் வளர்ந்துள்ள
முதிர்ந்த கிறிஸ்தவர்களோ வைரத்திற்கு ஒத்த நிலையில் காணப்படுகின்றான். இங்கு கர்த்தர் நம்முடைய பரீட்சை காலத்தின் நிறைவாகிய சுவிசேஷ யுகத்தினுடைய முடிவில்
தம்முடைய இரண்டாம் வருகையின் போது தம்முடைய சம்பத்தை சேர்ப்பது பற்றி குறிப்பிட்டுள்ள அவருடைய வாக்குறுதியை நாம் நினைவு கூறுகின்றோம். இப்படியான ஒரு குற்றச்சாட்டின் கீழ் காணப்படும் தன்னுடைய அடிமையை போத்திபாரின் ஸ்தானத்தில் காணப்படும் எந்த ஓர் அதிகாரியும் அக்காலகட்டத்தில் மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுத்திருந்திருப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இப்படியாக செய்யப்படுவதற்கு பதிலாக யோசேப்பு சிறையில் கைதியாக வைக்கப்பட்ட காரியத்திலிருந்து தனக்கு உண்மையாய் 10 வருடங்கள் வேலை புரிந்திட்ட மனிதன் தனக்கு நம்பிக்கை துரோகம் புரிந்துள்ளதை குற்றச்சாட்டை போத்திபார் முழுவதும் நம்பாதது தெரிகின்றது. முற்காலங்களில் காணப்பட்ட சிறைச்சாலை என்பது நாகரிகமான தேசங்களில் காணப்படும் நவீன நாகரிகமான சிறைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாய் காணப்பட்டது. இந்த சிறையை குறிப்பிடுகையில் யோசேப்பு இதை கிடங்கு என்று குறிப்பிடுகிறார். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இது எபிரேயத்தில் குழி என்று அழைக்கப்படுகின்றது. மற்றும் கிழக்கத்திய தேசங்களில் உள்ள சிறைகளை பற்றி ஒருவர் பின்வருமாறு கூறுகின்றார்.
நாங்கள் லீவண்டில் அநேகம் சிறைச்சாலைகளை போய் பார்த்தோம். நாங்கள் அங்கு சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு அசுத்தங்களையும் காற்றோட்டமற்ற நிலைமைகளையும் அதிக அளவிலான எலிகளையும் பூச்சிகளையும் புழுக்களையும் கைதிகளுடைய பாதங்கள் கட்டப்படுகின்ற இரக்கமற்ற தொழுவங்களையும் பார்த்தோம். நல்லொழுக்கமுள்ள யோசேப்பிற்காக நாம் அனுதாபம் கொள்கின்றோம். யோசேப்பு காய்ரோ என்று தற்போது காணப்படும் பட்டணத்தில் உள்ள காவல் கிடங்கில் போடப்பட்டதாக பாரம்பரியமானது தெரிவிக்கின்றது. இந்த கிடங்கில் இருளும் அருவருப்புகளும் தொற்று நோய்களும் நிறைந்த நடைபாதைகளின் சுவர்களில் கைதிகள் விலங்கிடப்பட்டிருப்பார்கள். சிறையிலுள்ள யோசேப்பின் அனுபவங்களானது சங்கீதக்காரனால் குறிப்பிடப்படுகின்றது. அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. 105ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். இந்த புதிய அனுபவமானது யோசேப்பினிடத்தில் எத்தகைய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தினது? யோசேப்பு சோர்வடைந்து விட்டாரா? தளர்ந்து போய்விட்டாரா? மனங்கசந்து போனாரா? இதுதான் நல்லொழுக்கத்திற்கான பலன் என்றால் நான் தீயொழுக்கம் உள்ளவனாக மாறிவிடுகிறேன் என்று யோசேப்பு தனக்குள்ளே அல்லது மற்றவர்களிடத்திலோ கூறிக்கொண்டாரா? இந்த அனுபவத்தை அனுமதிப்பதற்காக அவர் கர்த்தருடைய செயல்பாடுகளுக்கு எதிராக அதிருப்தி கொண்டாரா? அல்லது அவர் பொறுமையுடன் ஒப்பு கொடுத்தவராகவும் கர்த்தரை நம்பினவராகவும் காணப்பட்டாரா? இந்த அனுபவங்கள் அனைத்திலும் யோசேப்பு உண்மை கிறிஸ்தவனுக்கும் பரிசுத்தவானுக்குமான சரியான நடக்கைக்கான தலைச்சிறந்த மாதிரியாக காணப்படுகின்றார். இந்த தீமையை கர்த்தர் அனுமதித்ததற்கான காரணம் தொடர்புடைய விஷயத்திலுள்ள குறைவான வெளிச்சத்திலேயே யோசேப்பு உண்மையுள்ளவராய் காணப்பட்டாரானால், மிகவும் பெரிதான வெளிச்சத்தினாலும் அறிவுரைகளினாலும் வேத வாக்கியங்களிலுள்ள யோசேப்பு மற்றும் மற்றவர்களுடைய சிறந்த மாதிரிகளினாலும் நம்முடைய சொந்த அனுபவங்களின் பாடங்களினாலும் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ள நம்மிடம் நியாயமாய் கர்த்தர் எவ்வளவாக எதிர்பார்ப்பார்? நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை பெற்றுள்ளவர்களும் நமக்கான பரீட்சைகளும் சிரமங்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளது ஏன் என்பதற்கான விளக்கத்தையும் மற்றும் இவைகள் எப்படி நம்மை ராஜ்யத்திற்காகவும் மற்றும் அதன் மகிமையான வேலைகளுக்காகவும் ஆயத்தமாக்குகின்றன என்பது பற்றின விளக்கத்தையும் பெற்றுள்ளவர்களாகிய நாம் வெட்கத்தின் நிமித்தமாவது யோசேப்பினுடைய அளவுக்காகிலும் காணப்படுவதற்கு முயற்சிக்க வேண்டும். யோசேப்பின் பரீட்சைகளும் சிரமங்களும் அவருக்குள் எப்படி குணலட்சணத்தை வளர்த்தினது என்பதையும், அவர் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு தருணங்களிலும் மேற்கொண்டு வந்தபோது அவர் எப்படி பலமடைந்து கொண்டு வந்தார், அதாவது அவரது குணங்கள் உறுதியடைந்தது என்பதையும் நம்மால் உடனடியாக கண்டுகொள்ள முடிகிறதல்லவா?
இவர் முற்பிதாக்களில் ஒருவராக காணப்பட்டு சபை மகிமையடைந்த பிற்பாடு தலையும் சரீரமும் அடங்கிய கிறிஸ்துவின் வழிநடத்துதல் மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஒட்டுமொத்த மனித குடும்பத்தை ஆளுவதற்கும் ஆசிர்வதிப்பதற்கும் மற்றும் தூக்கி விடுவதற்கும் என பூமி எங்கும் பிரபுக்களாக வைக்கப்படுபவர்களில் ஒருவராய் காணப்படுவார். தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக அருமையான பாத்திரங்களை தெரிந்தெடுப்பது எப்படி என்பது மாத்திரமல்லாமல் இன்னுமாக இந்த பாத்திரங்களை வளர்த்துவதும் நிரூபிப்பதும் மற்றும் பரீட்சிப்பதும் மற்றும் தம்முடைய ஊழியத்திற்காகவும் அவர்களது ஆசீர்வாதங்களுக்காகவும் அவர்களை பலப்படுத்துவதும் எப்படி என்பதை கர்த்தர் நன்கு அறிவார். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். தொழுவங்களில் கால்கள் கட்டப்பட்டிருந்ததான யோசேப்பின் அனுபவங்களானது கொஞ்சங்காலமே நீடித்தது. யோசேப்பிற்கு எதிரான என்ன குற்றச்சாட்டு காணப்பட்டாலும் இவர் சாதாரணமான பண்புகளும் திறமைகளும் உடையவர் அல்ல என்று சிறைக்காப்பான் உணர்ந்து கொண்டான். யோசேப்பு தேவனுக்கு கொண்டிருந்த பயபக்தியும் மற்றும் கடமையின் விஷயத்தில் அவர் கொண்டிருந்த உண்மையும் அவரை மதிப்புமிக்க மனிதனாக்கிற்று. மற்றும் யோசேப்பின் கரங்களில் ஒன்றன் பின் ஒன்றாக சில பொறுப்புகளை ஒப்புவிப்பதில் சிறைக்காப்பான் திருப்தியடைந்தான். பதிவுகளின்படி யோசேப்பின் சொந்த அனுபவங்களானது அவர் மற்ற கைதிகளிடத்தில் இரக்கம் கொண்டவராக இருக்க செய்திற்று. தன்னுடைய சொந்த அனுபவங்களின் காரணமாக அவரால் மற்ற கைதிகளுடைய துக்கங்களையும் அவமானங்களையும் உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ள முடிந்தது. எகிப்தின் அதிகாரி என யோசேப்பு அதிகமாய் பயனுள்ளவராக காணப்படத்தக்கதாக அவரை தகுதிப்படுத்துவதற்குரிய சிறந்த படிப்பினைகளை யோசேப்பு கற்றுக்கொண்டு வந்தார். இந்த காரியங்கள் அனைத்திற்குமான ரகசியமானது கர்த்தர் அவனோடே இருக்கிறார் மற்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்ற
சுருக்கமான சில வார்த்தைகளில் கூறப்பட்டுள்ளது.
ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தருக்காக எவ்வளவேனும் பயபக்தி கொண்டிருப்பவர்கள் அதற்கேற்ப ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அதிகப்படியான விசுவாசம், அதிகப்படியான பயபக்தி, அதிகப்படியான கீழ்ப்படிதல் என்பவைகள் இருதயத்திலும் ஜீவியத்திலும் அதிகப்படியான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றதாகவும், குணலட்சணங்கள் இயல்பாக எப்படி இருப்பினும் அதற்கு அதிகப்படியான வலிமையூட்டுதலையும் உறுதியடைதலையும் கொண்டு வருகின்றதாகவும், இயல்பாகவே அந்த நபர் எவ்வளவு ஒழுங்கில்லாதவராக காணப்பட்டாலும் அவருக்கு அதிகப்படியான தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொண்டு வருகின்றதாகவும் காணப்படும். இந்த அனைத்து விஷயங்களிலும் கர்த்தருடைய வார்த்தைகளின் அறிவுரைகளை அல்லது அவரது வாக்குத்தத்தங்களின் உற்சாகமூட்டுதலையும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியின் வழிநடத்துதலையும் கொண்டிருப்பவர்களாகிய நாம் பெரிதும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்போம். நாம் எந்த அளவிற்கு இவைகளை பயன்படுத்தி சரியான குணலட்சணங்களை வளர்த்தி கொள்ளுகிறோமோ அவ்வளவாய் நாம் இறுதியில் பலனை அடைந்து, போதும், மேலே வா, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று சொல்லும் ஆண்டவருடைய குரலை நாம் கேட்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான புது சிருஷ்டிகளாகிய நாம் கர்த்தருக்கு உண்மையாய், அதாவது சகோதர சகோதரிகளுக்கும் சத்தியத்திற்கும் நீதிக்கும் எல்லா விதத்திலும் உண்மையாய் இருத்தலை உள்ளடக்கின விதத்தில் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதாக ஆதார வசனத்திலும் இடம்பெறும் புத்திமதியை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இந்த உண்மையாயிருத்தல் என்பது பரீட்சிக்கப்பட வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும், நிரூபிக்கப்பட வேண்டும். அதுவும் ஜீவியத்தின் முடிவு வரையிலும் நாம் மரணம் எனும் சிறைச்சாலைக்குள் கடந்து போவது வரையிலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். நாம் சேவிக்கிற கர்த்தரானவர் சிறையின் கதவுகளை திறக்கவும் அவரது ராஜ்யத்தின் மகிமையிலும் கனத்திலும் மற்றும் அழியாமையிலும் பங்கடையத்தக்கதாக நம்மை முதலாம் உயிர்த்தெழுதலில் கொண்டு வருவதற்கும் வல்லமை கொண்டவராகவும் மற்றும் சித்தமும் உள்ளவராகவும் இருக்கிறார். அல்லேலுயா! எத்துணை ஓர் இரட்சகர்! எத்தகைய ஓர் ரட்சிப்பு! எத்தகைய ஒரு ஜனங்களுக்கு இவைகள் திட்டமிடப்பட்டுள்ளன! இத்தகைய கருத்துக்களானது நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்துவதற்கு நாம் நாடும்படிக்கு நம்மை ஏவுகின்றது. இதுவே தெய்வீக நோக்கமாகவும் காணப்படுகின்றது. சிறைச்சாலையில் தழைத்தோங்குதல் எனும் தலைப்பின் கீழ் காணலாம்.
சிறைச்சாலையின் தலைவனோ சிறைச்சாலையின் பராமரிப்பை யோசேப்பினுடைய கரங்களில் விடுவதில் மனநிறைவுடன் காணப்பட்டார். யோசேப்பின் தலைமையின் கீழ் கிடங்கு சுத்திகரிக்கப்படும்படிக்கும் மற்றும் அந்த கிடங்கில் முன்பு நிலவி வந்த பைத்தியக்காரரின் விடுதிக்கொத்த நிலைமைக்கும் நேர்மாறாக அந்த இருள் மூடியிருந்த சுவர்களின் மத்தியில் கொஞ்சம் சமாதானம் நிலவியிருக்கும் என்பதையும் நம்மால் நன்கு கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. ஞானம், இரக்கம், பொறுமை, கனிவு ஆகிய அனைத்தும் தேவைப்பட்டிருக்கும் மற்றும் செயல்படுத்தப்பட்டிருக்கும் என்பதில் நமக்கு நிச்சயமே. மேலும் இப்படியாக மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டதான சிறைச்சாலையானது சிறையிலுள்ள கைதிகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததோடு கூட யோசேப்பினுடைய சொந்த இருதயத்திலும் ஆசீர்வாதத்தை, அதாவது வளர்ச்சியை கொண்டு வந்தது. நாம் மற்றவர்களுடைய வருத்தங்களை ஆற்றுவதற்கு முயற்சிக்கும் போது நமக்கு சந்தோஷமும் சமாதானமும் எப்போதும் கடந்து வருகின்றது. யோசேப்பு எப்படி சிறையிலுள்ள கைதிகளுடன் நடந்து கொண்டார் என்பது பற்றின ஒரு காட்சி இப்பாடத்தில் கொடுக்கப்படுகின்றது. கைதிகளை கொடூரமாகவும் முரட்டுத்தனமாகவும் நடத்துவதற்கு பதிலாக அவர் ஒரு நாள் காலை அன்று
கைதிகளில் இருவர் வழக்கத்திற்கு மாறாக துக்க முகத்தோடே இருந்தார். அவர் அவர்களை நோக்கி கனிவோடே, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டார். அவர்கள் சொப்பனம் கண்டிருந்தார்கள் மற்றும் தங்களது சொப்பனங்களானது இனி வரவிருக்கின்ற துன்பத்தை முன்னறிவிக்கின்றது என்ற பயத்தினால் கலங்கி போயிருந்தனர். யோசேப்போ, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யோசேப்பினுடைய உண்மைக்கும் குணலட்சணத்தினுடைய உறுதிக்குமான ரகசியமானது அவர் தேவனிடத்தில் விசுவாசம் கொண்டிருந்தார். அதாவது தேவன் யோசேப்பினுடைய கொள்ளுத்தாத்தாவாகிய ஆபிரகாமினிடத்தில் பண்ணினதும் அவரது தாத்தாவாகிய ஈசாக்கினிடத்தில் உறுதி பண்ணினதும் மீண்டுமாக அவரது தகப்பனாகிய யாக்கோப்பினிடத்தில் உறுதிப்படுத்தப்பட்டதும் தான் சுதந்திரவாளியாக காணப்படுகிறதுமான மகா வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கையில் விசுவாசம் கொண்டிருந்தார் என்ற உண்மையில் அடங்கியுள்ளது. ஜீவியத்தில் ஒவ்வொரு புயலின் போதும் மந்தாரமான மேகம் ஆளும் போதும் ஜீவிதத்தை சீராக வைத்துக் கொள்ளுவதற்கு விசுவாசத்திற்கு எத்தகைய ஆற்றல் காணப்படுகின்றது. சொப்பனங்களில் ஒன்றுக்கு மிகவும் நன்மையான அர்த்தம் காணப்பட்டது மற்றும் சீக்கிரத்தில் விடுதலை பெற்று ராஜாவின் தயவிற்கு மீண்டுமாக கடந்து வரப்போகிறவரை நோக்கி யோசேப்பு தன்னையும் அவர் சிறையில் காணப்படும் போது தான் அவரை பிரியமாய் நடத்தினதையும் அவர் நினைவு கூறவும் தன் சார்பாக தான் கிடங்கிலிருந்து விடுவிக்கப்படத்தக்கதாக ராஜாவிடம் நல்வார்த்தைகளை பேசும்படிக்கு வேண்டிக் கொண்டார். இந்த காரியத்தை நாம் விவரிக்கையில் யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களையோ அல்லது போத்திபாரின் மனைவியையோ குறை கூறாமல் தான் சிறையில் இருப்பதற்கான காரணத்தை, நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று மாத்திரம் கூறினதை நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது. யோசேப்பினுடைய நோக்கங்களுக்கு ஆதரவு கிடைக்கத்தக்கதாக அவர் எவரையும் பற்றி பழிதூற்ற அவசியம் இல்லை மற்றும் அதை அவர் தவிர்த்து விட்டார். நம்முடைய சந்ததி 3000 வருடங்களுக்கு முன்னதாக குரங்குகளாகவோ அல்லது காட்டு மிராண்டிகளாகவோ இல்லை என்பதற்கு இங்கு நாம் எத்தகைய ஓர் ஆதாரத்தை பெற்றிருக்கின்றோம். குரங்காகவோ அல்லது காட்டு மிராண்டியாகவோ இருப்பதற்கு பதிலாக பெந்தகோஸ்தே நாளுக்கு முன்னதாக, சுவிசேஷ யுகத்திற்கு முன்னதாக எவர் மேலும் வராத பரிசுத்த ஆவியினுடைய ஜெனிப்பிக்கப்படுதலை அடைந்திராத இந்த சுபாவ மனுஷன் யோசேப்பு எழுத்தின் வடிவிலோ அல்லது வாய்மொழியாகவோ எந்த அறிவுரைகளையும் பெற்றிராமல் இருந்த போதிலும் தீமை பேசத்தக்கதாக கடுமையாய் சோதனைக்குள்ளாக்காத விதத்தில் காணப்படும் அளவிற்கு வியக்கத்தக்க விதத்தில் பெருந்தன்மையையும் அன்பையும் வளர்த்தினவராக காணப்படுகின்றார். கிறிஸ்துவின் நாமத்தை தரித்துக் கொண்டிருப்பவர்களும் பாவத்தினின்றும் தீமையான கிரியைகள் அனைத்தினின்றும் திரும்பியுள்ளதாக அறிக்கை பண்ணியுள்ளவர்களும் தீமை பேசுதல் என்பது மாம்சம் மற்றும் பிசாசின் கிரியைகளுக்கு சம்பந்தப்பட்டது என்று நன்கு அறிந்துள்ளவர்களுமான அநேகரை யோசேப்பு பற்றின இந்த கதையானது வெட்கத்திற்குள்ளாக்குகின்றது. அன்பே பிரதானமானது என்றும், அன்பு தீங்கு நினையாது என்றும், நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது என்றும், எளிதில் சினமடையாது என்றும், கர்த்தர் நம்மை அன்பு கூர்ந்தது போன்று ஒருவரையொருவர் நாம் அன்பு கூற வேண்டிய கர்த்தருடைய ஜனங்களின் மத்தியில் மாத்திரம் இந்த அன்பு காண்பிக்கப்படாமல் இன்னும் நம்முடைய அயலார்களிடத்திலும் கூட காண்பிக்கப்பட வேண்டும். அதாவது நாம் நம்மை அன்பு கூறுவது போன்று நம்முடைய அயலார்களை அன்பு கூற வேண்டும் என்றும், இதையும் தாண்டி நம்முடைய சத்துருக்களிடமும் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு நம் உதவி தேவைப்படும் பட்சத்தில் அவர்களை உடுத்துவிக்கவும் போஷிக்கவும் வேண்டும் என்றும் உள்ள அறிவுரைகளை நம்முடைய கர்த்தரிடமிருந்தும் அப்போஸ்தலர்களிடமிருந்தும் யோசேப்பு பெற்றிருக்கவில்லை. உபத்திரவத்தில் பொறுமையுடன் சகித்திருத்தல், இன்னுமாக விசுவாசமும் இரக்கமும் கனிவும் பொறுமையும் பரிவும் நிறைந்த நிலையில் காணப்படுதல் என்ற படிப்பினையை யோசேப்பிடமிருந்து பெற்றுக்கொண்டதற்காக தேவனுக்கு நன்றி. இந்த குணலட்சணங்கள் அனைத்தையும் வளர்த்தும் விஷயத்தில் மனதிற்கு எத்தகைய பங்குள்ளது! ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களினால் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கைகள் ஒருவேளை யோசேப்பிற்கு இல்லாதிருந்தால் அவரும் பெரும்பான்மையான மனுக்குலத்தாரை